வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு இன்னைய டெய்லி பவிஷ்யம் நியூமராலஜி பற்றியது. இன்றைக்கி டேட் வந்து 16/8/2025, கிருஷ்ண ஜென்ம அஷ்டமி தினம். இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது அப்படின்னா, சைக்கிக் 7, டெஸ்டினி 6, அவ்வளோ நல்லா இல்லை. யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி சனிக்கிழமை 1 to 25 years உள்ளவங்க யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா, 2ஆம் தேதி 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நல்லாயிருக்கும். அந்த பகவான் கிருஷ்ண பகவானுடைய அனுகிரகம் இவங்க மேலே நிறைஞ்சிருக்கும். அதே போல் 25-50 வயது இடைப்பட்ட அனைவருக்குமே யாருக்கெல்லாம் இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா, 1 and 5 இவங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கு. அதே போல் வந்துட்டு 50லேருந்து 75 வயது உள்ளவங்களுக்கு பார்த்தோம்னா, யாருக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னா 1 and 5 தான். இந்த 1 2 5 இந்த 3 டேட்ஸில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி நாள் ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. கடவுளுடைய அனுகிரகம் கிடச்சிருக்கு. எங்கள் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். Thank you.